அன்பர்களுக்கு வணக்கம். Doctor Sundar Paramarthalingam. இந்த வெயில் காலத்துல நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, சார் யூரினே போக மாட்டேங்குது சார், ஏதாவது கிட்னில பிரச்சனை இருக்குமா என்ற கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது இயல்பான ஒரு சூழல் தான். இந்த வெயில் காலம் ஏற்படும் பொழுது மறைமுகமாக நமக்கே தெரியாம உடம்புல இருந்து வியர்வை மூலமாக நிறைய நீர் சத்துக்கள், கழிவுகள் வெளியேற்றப்படும். அப்படி ஆகும் பொழுது அந்த உடம்பினுடைய நீரிழப்பை தடுப்பதற்காக நம்மளுடைய சிறுநீரகம், அந்த கிட்னி அந்த வாட்டர் கொஞ்சம் ரிட்டன்ஷன் பண்ணி வச்சுக்கிறோம், பிடிச்சு வச்சுக்கோம். அதனாலதான் இந்த கோடை காலத்துல கொஞ்சம் நீர் கொஞ்சம் அதிகம் பிரியாம இருப்பதற்கான அடிப்படை காரணம். ஸோ அதுக்காக நம்ம தண்ணியை குடிக்காம இருக்கலாமா, தாகம் எடுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோமானா நிச்சயம் கிடையாது. தாராளமாக அவ்வப்பொழுது உடம்பு வறட்சி தன்மை ஆகும் போதெல்லாம் நம்ம தண்ணீர் குடிக்கலாம். சாதாரண தண்ணீர் குடிக்கிறதை விட மண்பானையில் வைத்த தண்ணீர் ரொம்ப ரொம்ப நல்லது. மண்பானையில் வைத்த தண்ணீரை விட நல்ல பழைய நீர்த்தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த நீர்த்தண்ணீர் சொல்லும் பொழுது நம்ம பாலிஷ் பண்ண அரிசியை பழைய சோத்தாக்கி வந்த தண்ணி கிடையாது. கொஞ்சம் சம்பா அரிசி இந்த மாதிரியான கொஞ்சம் தோடுடைய அந்த சாதத்தை தண்ணீர்ல ஊற வச்சு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த நீராகாரம் மிகச்சிறந்த நன்மை பயக்கக்கூடியது. கம்பம் கூழ் சாப்பிடலாம். தர்பூசணி பழங்கள் நமக்கு தெரிஞ்ச தோட்டத்துல கொஞ்சம் பாதுகாப்பா கிடைச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இளநீர், கரும்பு சாறுலாம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கரும்பு சாறு குடிக்கும் பொழுது ஐஸ் கட்டி போடாம இயல்பான சுவையில கொஞ்சம் கொஞ்சமா சுவைச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயில் காலத்துல மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியம் ஏற்படும். அது அவ்வப்பொழுது அந்த கண்கள்ல வாட்டர் ஸ்பிளாஷ் பண்ணிக்கோங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, கைகள் கால்களை நன்னீரால் நன்றாக அலம்பிக் கொள்ளுங்கள். இது மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியம் தருகின்ற அற்புதமான நிகழ்வு. அதே மாதிரி நம்ம வெயில்ல டீ குடிக்கிறது, அந்த கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, இதையும் அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பா. அப்படி பண்ணும் பொழுதுதான் உடம்பினுடைய அந்த பிஹெச் பேலன்ஸ் ஆகிட்டு இருக்கும். உடம்புடைய வாட்டர், அந்த ஃப்ளூயிட்ல நம்ம உடம்புக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். செய்யலாமா? அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.